அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பண அவசியம் கிடைப்பதற்காக varahi அன்னைக்கு panchami திதி முடிவதற்குள்ள இந்த வழிபாடு செய்து பாருங்க. ரொம்ப எளிமையான வழிபாடு தான், ஆனால் நல்ல பலன் கிடைக்கும். இதற்கு தேவையானது ஒரு வெற்றிலை தேவைப்படும். இதுதான் மிக முக்கியம். மற்றது நம்ம வீட்டில் இருக்கிற பொருள் வைத்தே நம்ம அந்த பரிகாரம் செய்து கொள்ளலாம். varahi அம்மனுடைய படத்திற்கு வந்து நீங்கள் பூக்களால் அலங்காரம் செய்துக்கோங்க. சிலை வைத்திருக்கிறீங்க அப்படின்னா அலங்காரம் செய்துக்கோங்க. செய்துட்டு நீங்கள் வந்து விளக்கு வந்து ஐந்து அகல் விளக்கு அல்லது ஒரு அகல் விளக்கு நீங்கள் ஏற்றி வச்சுக்கோங்க. நெய் தீபமோ அல்லது நல்லெண்ணெய் தீபமோ ஏற்றி வச்சுக்கோங்க. ஏற்றி வைத்துட்டு அதற்கு முன்னாடி ஒரு தாம்பழத்தட்டு மட்டும் எடுத்து வச்சுக்கோங்க. சின்னதாக இருந்தால் போதும், பித்தளை தட்டை எடுத்து வச்சுக்கோங்க. அதில் சிவப்பு நிற துணி மட்டும் நீங்கள் விரித்து வச்சுக்கோங்க. சிவப்பு நிற துணி விரிச்சிட்டு அதில் ஒரு வெற்றிலை நீங்கள் வைக்கணும். அந்த வெற்றிலையோட காம்பு கிள்ள வேண்டாம், அதை அப்படியே வச்சுருங்க. அந்த வெற்றிலையை வந்து சுத்தமான தண்ணீரில் வாஷ் பண்ணிவிட்டு நல்லா தொடச்சிட்டு அதில் வந்து மஞ்சள் குங்குமம் பொட்டு வச்சுக்கோங்க. பொட்டு வைத்துட்டு அதை வந்து அப்படியே வச்சுருங்க. வைத்துட்டு அதற்கு மேலே ஒரு ஐந்து கிராம்பு வச்சுருங்க. கட்டாயமாக ஐந்து கிராம்பு வேண்டும். வசம்பு ஒரு துண்டு வேண்டும். சின்ன துண்டு இருந்தால் கூட பரவாயில்ல, வசம்பு ஒன்று வச்சுக்கோங்க. அடுத்து நாணயம் ஒரு நாணயம் வேண்டும். அது வெள்ளி நாணயமாக இருக்கலாம், அல்லது நீங்கள் சாதாரணமாக ஐந்து ரூபாய் நாணயம் அல்லது ஒரு ரூபாய் நாணயம், ஒரு நாணயத்தை அதில் வச்சுருங்க. அதற்கடுத்து மிகவும் முக்கியமானது படிகாரம் நமக்கு வேண்டும். அந்த படிகாரம் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பணத்தை ஈர்த்து தரக்கூடியது. நம்ம வீட்டில் எந்த கெட்டது வரவிடாமல் பார்த்துக்கொள்ளும். நம்ம நினைச்சது நினைத்த வேண்டுதல் நடக்க வைக்கும். அந்த படி படிகாரம் ஒன்று நீங்கள் வச்சுருங்க. அடுத்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது ஒன்று, துளசி இலை ஒரு கைப்பிடி அளவு வச்சுருங்க. வைத்துட்டு நீங்கள் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா, அந்த தாம்பழத்தட்டை எடுத்து நீங்கள் வந்து varahi அன்னைக்கு பூஜையெல்லாம் செய்து முடித்த பிறகு அதை எடுத்து நீங்கள் பணம் வைக்கிற பாக்ஸ்க்குள்ள அப்படியே நீங்கள் வச்சிடணும். நீங்கள் அதை மடக்கி இது அந்த மாதிரிலாம் பண்ண வேணாம், அப்படியே வச்சுருங்க. அதற்கு மேலே கொஞ்சம் பணத்தையும் வச்சுருங்க. வைத்துட்டு மறுநாள் அதை எடுத்து, அதாவது நீங்கள் இப்போ சனிக்கிழமை இரவு வைக்கிறீங்க அப்படின்னா மறுநாள் காலையில் வரையும் அது அப்படியே இருக்கட்டும். அதற்கப்புறம் அதை எடுத்து அந்த வெற்றிலை வந்து கால்படாத இடத்துல போட்டுருங்க. மற்ற பொருள் சேர்த்து அந்த சிவப்பு நிற துணியில் வைத்து நீங்கள் முடிச்சு போல் கட்டி நிலைவாசலில் அல்லது பணம் வைக்கிற இடத்துல கட்டி வச்சிடணும். நம்ம இப்போ பணம் வைக்கிற இடத்துலன்னா அந்த பாக்ஸ்குள்ளே வச்சுருங்க. நிலைவாசல்னா உள்பக்கமாக நீங்கள் கட்டி வச்சிடணும். வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல பண வசியம் இருந்து கொண்டே இருக்கும். உங்கள் வீட்டுக்கு பணம் வந்து தடைகள் இல்லாமல் வந்துக்கிட்டே இருக்கும். இதை வந்து நீங்கள் செய்து பாருங்கள். நிலைவாசலில் கட்டுவது உங்கள் இல்லத்திற்கு வந்து பணம் வரவு அதிகரிக்கும். நீங்கள் பீரோவில் வைத்தாலும் உங்களுக்கு பண வரவு அதிகரிக்கும். இந்த இரண்டு இடத்துல உங்களுக்கு எந்த இடம் தோதுப்படுதோ அந்த இடத்துல நீங்கள் வச்சிடணும். நீங்கள் வந்து இரவு முழுவதும் வந்து கெட்டாமல் வைக்கணும். ஞாயிற்றுக்கிழமை காலையில் தான் நீங்கள் வந்து முடிச்சு போட்டு கெட்டி வைக்கணும். அந்த இரவு முழுவதும் நீங்கள் அப்படியே பீரோவில் வச்சுருங்க. இல்லை நான் பூஜையில் வைத்துக்கிறேன் அப்படின்னா தாராளமாக பூஜையில் அப்படியே வச்சுக்கொள்ளலாம். அதற்கு மேலே ஒரு ஐநூறுரூபா தாள் மட்டும் வச்சுருங்க. ரொம்ப நல்ல பலன் உங்களுக்கு கொடுக்கும். இந்த பரிகாரம் செய்து பாருங்கள். நிறைய பேருக்கு வந்து பணம் வந்து சரியாக கையில் வரமாட்டேங்குது, சம்பளம் வந்தாலும் நிற்க மாட்டேங்குது அப்படிலாம் இருப்பாங்க பார்த்தீங்களா? அவங்க எல்லாருமே இந்த பரிகாரம் செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். வெற்றிலை வைத்து செய்கின்ற ஒவ்வொரு பரிகாரமே நமக்கு நல்ல ஒரு பெஸ்ட் ரிசல்ட் கொடுக்கும். அடுத்ததாக இந்த பரிகாரமும் உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கொடுக்கும். இது விருப்பம் இருக்குது அப்படின்னா இதையும் நீங்கள் செய்து கொள்ளலாம். ஒரு கண்ணாடி பவுல் நமக்கு வேணும். அந்த கண்ணாடி பவுலில் சுத்தமான தண்ணீர் பிடிச்சு வச்சுட்டு அதில் கொஞ்சம் பன்னீரை விட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு ஒரே ஒரு வெற்றிலை வந்து அந்த தண்ணீருக்குள்ளே வச்சிடணும். வைத்துட்டு நீங்கள் பூஜை அறையில் வச்சிடணும், அல்லது வடகிழக்கு பகுதியில் நீங்கள் வச்சிடணும். வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து தடையில்லாத பணவரவு ஏற்படும். இந்த பரிகாரம் ரொம்ப எளிமையானதான், ஆனால் நல்ல பலன் கொடுக்கும். இது வந்து நீங்கள் வார வாரம் ஒரு முறை நீங்கள் செய்ய வேண்டும். வாரம் பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை அன்று நீங்கள் செய்யலாம். சனிக்கிழமை இன்னைக்கு panchami இருப்பதனால் நீங்கள் செய்யலாம். மற்றபடி பார்த்தீங்கன்னா புதன்கிழமை அன்று நீங்கள் செய்யலாம். இந்த நாளன்று நம்ம செய்யும்போது நமக்கு பண அவசியம் அதிகமாக இருக்கும். இப்போ இந்த வெற்றிலை வந்து தண்ணிக்குள்ளே போடுறோம் பார்த்தீங்கன்னா, அந்த தண்ணிக்குள்ளே போட்டு ஒரு நாள் இருபத்தி நாலு மணி நேரம் நமக்கு அப்படியே இருக்கணும். அதற்கப்புறம் அதை எடுத்து அந்த வெற்றிலையும் அந்த தண்ணீரை கால்படாத இடத்துல நம்ம ஊற்றிடணும். இது வந்து வாரத்துக்கு ஒரு முறை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல பணவசியம் ஏற்படும். வீட்டில் எப்போதுமே பணம் தங்கும். இன்னைக்கு panchami இருக்கனால இந்த பரிகாரம் நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன், கட்டாயமாக செய்து பாருங்கள். வெற்றிலை இதுக்கு வேண்டும். வடகிழக்கு பகுதியில் நீங்கள் வைக்க வேண்டும். அங்கே வைக்கும்போது நமக்கு வந்து பணம் வந்து ஆட்டோமேட்டிக்காக நமக்கு வந்து கையில் வந்து அதிகமாக சேர ஆரம்பிக்கும். இந்த இரண்டில் ஏதாவது ஒன்று நீங்கள் நிச்சயமாக செய்யுங்க, நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும். varahi அன்னையோட வழிபாடே ரொம்ப எளிமையான வழிபாடு தான். அன்னைக்கு ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து மனமுருகி பிரார்த்தனை செஞ்சீங்க அப்படின்னா நீங்கள் என்ன வேண்டுதல் வைத்தாலும் நிச்சயமாக நிறைவேறும். பக்கத்தில் ஆலயம் இருக்குது அப்படின்னா அங்கே போயிட்டு வருவது ரொம்ப விசேஷமான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். மாதம் ஒரு முறை நீங்கள் varahi அன்னைக்காக ஒரு நாள் வழிபாடு செஞ்சால் போதும், அந்த மாதம் முழுவதுமே உங்களை தாங்குவாங்க. அந்த தாய் உங்களுக்கு பாதுகாப்பாக இருப்பாங்க. ஆனால் மாதம் ஒரு முறை தேய்பிறை பஞ்சமியாக இருக்கலாம், வளர்ப்பிறை பஞ்சமியாக இருக்கலாம், இல்லை இரண்டு பஞ்சமியும் நான் வழிபாடு செய்வேன் அப்படி இருந்தாலும் சரி, அது உங்களுடைய விருப்பம். நீங்கள் எப்படி வழிபாடு செஞ்சாலும் சரி, மாதத்திற்கு ஒரு நாள் varahi அன்னைக்காக நீங்கள் வழிபாடு செய்யும்போது அன்னையோட பார்வை உங்கள் மீது நிச்சயமாக இருக்கும். அவங்களுடைய பாதுகாப்பு உங்களுக்கு இருக்கும். அவங்க படை தளபதி அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். தாயோட அருள் இருந்தது அப்படின்னா நமக்கு எந்த வித பிரச்சனையும் நம்மளை வந்து தாக்காமல் இருக்கும். அவங்க நமக்கு துணையாக இருப்பாங்க. நல்ல ஒரு வசதி வாய்ப்புக்குள்ளே நம்ம வாழணும் அப்படின்னா நீங்கள் மனசில் வந்து நீங்கள் வசதியானவங்க தான், நான் நல்லா இருக்கிறேன் அப்படிங்கிறத நீங்கள் நினைத்தாலே நீங்கள் வசதியான வாய்ப்புகளோடு நீங்கள் நிச்சயமாக வாழ முடியும். எப்போதுமே பணம் இல்லைன்னு கவலைப்படாதீங்க. பணம் நமக்கு போதுமான பணம் நமக்கு இறைவன் கொடுத்துட்டே தான் இருக்கிறாரு அப்படிங்கிறத நீங்கள் நினைத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தேவையான பணம் உங்களை வந்து சேர்ந்துட்டே தான் இருக்கும். எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் பணம் உங்கள் கையில் இல்லாமல் இருக்கவே இருக்காது. எப்போதுமே பணம் இருந்துக்கிட்டே தான் இருக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் எப்போதுமே மனசில் வச்சுக்கிட்டே இருக்கணும். பாசிட்டிவாக இருக்கணும். எப்போதுமே கையில் பணம் இருந்து கொண்டே தான் இருக்கும். உங்களுடைய மனசில் வந்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதுதான் நடக்கும். நமக்கு பண கஷ்டம் இருக்குது இருக்குதுன்னா அது இருந்துகிட்டே தான் இருக்கும். இல்லை எல்லாமே நமக்கு சரியாக போயிடும், கையில் நல்லா பணம் வரும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வர ஆரம்பிக்கும்.
பணம் கையில் தங்கணும், பணம் வந்து நமக்கு வரணும் அப்படின்னா அது நம்மளுடைய மனசில் தான் நமக்கு இருக்குது. எண்ணம் போல் வாழ்க்கை. எண்ணத்தில் நம்ம பாசிட்டிவாக நினச்சோம் அப்படின்னா நம்ம கையில் பணம் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். என்ன ஒரு பிரச்சனை இருந்தாலும் அது நடந்தாலும் கையில் ஆட்டோமேட்டிக்காக பணம் வந்துகிட்டே தான் இருக்கும். ரொட்டேஷன் உங்களுக்கு இருந்துகிட்டே தான் இருக்கும். அதுக்கு பாசிட்டிவாக நம்ம நினைக்கணும். இறை அருள் இருக்கும் வரை நீங்கள் எதை பற்றி நீங்கள் கவலைப்படக்கூடாது. பி பாசிட்டிவாக இருக்கணும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. இது போன்ற ஆன்மீக தகவல் தெரிந்து கொள்ளணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.